வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று நம்ம அந்த ஓவேரியன் லாட்ரி பற்றி பேசினோம். இன்றைக்கி அந்த ஓவேரியன் லாட்ரியை இன்னும் டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். இந்த சேனல்லையும் சரி, நியூஸ் பேப்பர்லேயும் சரி, எங்கே போனாலும் சரி, நம்ம ஊரில் வந்து இந்த பணத்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு வாரன் பஃபெட்டை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சுருவாங்க. நம்ம ஊரில் இப்போல்லாம் இப்போ இறந்து போயிட்டாரு, ரத்தன் டாட்டாவை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து வச்சுருவாங்க. இவங்கெல்லாம் எப்படி சம்பாதிச்சாங்க, அப்படி நீங்கள் இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் ரத்தன் டாட்டா ஆகிடலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் டெஃபினட்டாக பஃபெட் கேஸில் அவர் திரும்பி திரும்பி என்ன சொல்கிறாருன்னா, லைஃபுங்கிறது வெறும் ஒரு காமன் சென்ஸு, நான் ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணலை, நான் வந்து சொன்னேன்னா எனக்கு இந்த ஐடியாஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் ரொம்ப சிம்பிள், என்னை காப்பி அடிச்சிங்கன்னா நீங்களும் பண்ணிடலாங்கிற ஒரு ஃபீலை கொடுத்துன்னே இருப்பார். It looks very simple. அதனால தான் நிறைய வாட்டி நான் பஃபெட் இதை பண்ணாருன்னு சொன்னேன்னா, நம்மளால் பண்ண முடியாதுன்னு சொன்னேன்னா, உடனே அங்கேருந்து அதுதான் ரொம்ப சிம்பிள் ஆச்சே, அவர் வாங்கினதை நம்மளும் பண்ணிடலாமேன்னு நிறைய பேர் என்னை கேட்டுகிட்டே இருப்பீங்க. Sometimes truth is stranger than fiction. அவர் லெவலில் நம்ம இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அவர் வந்து வேறு லெவலில் இருக்கிறார். இன்னைக்கு அவர்கிட்ட ஃபெடரல் ரிசர்வுக்கு மேலே, அமெரிக்காவோட சென்ட்ரல் ரிசர்வ் பேங்கோட ஜாஸ்தி ட்ரெஷரி பாண்ட்ஸ் வச்சிருக்கிறார். அதாவது வட்டி மட்டும் ஒரு வருஷத்துக்கு 15-16 பில்லியன் டாலர் வாங்கிக்கிறார். ஸோ ஒரு 1.5 பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு அமெரிக்கா அங்கிள் சாமே அவருக்கு வட்டி கொடுத்துன்னு இருக்கு. அந்த வட்டியை வாங்கி குட்டி போட்டு திரும்பி வாங்கிட்டே இருக்கிறார். ஸோ நம்ம வந்து சில உண்மைகளை எக்ஸாமின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, பஃபெட் பிறந்த நேரம், பிறந்த சமயம் பெரிய லக்கி சமயம். ஃபஸ்ட்டு அவன் பிறந்த இயர் வந்து 1932. அவன் கரெக்டாக 7 வயசு இருக்கிறச்சே வேர்ல்டு வார் 2 ஆரம்பிச்சிருச்சு. அவனுக்கு வந்து 13 வயசு இருக்கிறச்சே வேர்ல்டு வார் 2 முடிஞ்சிருச்சு. So by the time he came up because of age, America வந்து ரேப்பிடாக எக்ஸ்பேண்ட் ஆகி கரெக்டாக ஓஹோன்னு ஓடிட்டு இருந்த சமயம். அவங்க அப்பா ஸ்டாக் புரோக்கர், வேறு அப்பாவோட அப்பா வந்து ஒரு கிராசரி ஷாப் வச்சுருந்தார். அந்த கிராசரி ஷாப்பை அங்கிளுக்கு விட்டுட்டு அவர் பிரிஞ்சு வந்து தனியாக வந்து அவங்க அப்பா ஒரு ஸ்டாக் புரோக்கர் ஆகிறார். அவங்க அப்பா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டாக் புரோக்கர் கிடையாது. ஆனால் பையன் ஏன் அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைன்னு பார்க்க ஆரம்பிச்சிடுறான்.
அப்போது காலேஜ் முடித்த உடனே அவன் கையில் லைப்ரரியில் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டருங்கிற புஸ்தகம் கிடைக்குது. அந்த இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புஸ்தகம் கையில் கிடச்சிடலன்னா பஃபெட் இவ்வளோ பெரிய ஸ்டாக் பிக்கர் ஆகிருப்பானான்னு தெரியாது. அது வரைக்கும் அவரே வந்து இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ்ஸு, கிராஃபு அது இதுன்னு பார்த்து அதில் ஏதாவது காசு அடிச்சிட முடியுமான்னு பார்த்துட்டு இருந்தார். ஸோ அவன் பிறந்த ஊர், அவன் பிறந்த நேரம், டைமு எல்லாமே அவனுக்கு அட்வான்டேஜ் ஆகும். இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் தான் இவங்க சொல்லிக் கொடுக்குறாங்கிறதுனால அவன் கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணி கிரஹாம் அண்ட் டாடுக்கிட்டேயே போய் படிக்கிறதுக்கு டைம் கிடச்சது இன்னும் பெரிய லக்கு. அந்த காலத்தில் இன்வெஸ்டிங்கை சீரியஸாக எடுத்து நிறைய பேர் படிக்கலை. முதல்ல படித்ததில் முதல் 2 பேட்சில் இவன் ஒருத்தன். அது மட்டும் இல்லாமல் படித்து முடித்த உடனே அவரோட கிரஹாம் நியூமன் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டு நடத்திட்டு இருந்தான் அவன். அந்த ஃபண்டுலேயே போய் அவனுக்கு வேலைக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு மேலே முக்கியம். அப்போது கிரஹாம் எப்படியெல்லாம் வாங்குறான் கம்பெனி என்ன ரொம்ப க்ளோஸ் குவார்ட்டர்ஸில் பார்த்தது பெரிய லக். அதனால இந்த கோகோ டீலு, கைகோன்னு ஒரு கம்பெனி இருக்குது, இது மாதிரி விஷயம்தான் அவனுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே தெரிஞ்சிருச்சு. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஃப்ளோட்டு வந்துட்டே இருக்கும். எவ்ரி இயர் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஃப்ளோட் இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஃப்ளோட்டை நம்ம இஷ்டத்துக்கு எங்கே வேணால் செலவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு கெயின்ஸ் வரும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா அவருக்கு முன்னாடியே வந்துருச்சு. கரெக்டான சமயத்தில் பஃபெட்டை விட்டுட்டு ஊருக்கு வந்து ஹெட்ஜ் ஃபண்டுன்னு தெரியறதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாத போதே பார்ட்னர்ஷிப்ஸ் அப்படிங்கிற பேரில் அவர் ஹெட்ஜ் ஃபண்ட் ஆரம்பித்தார். இதுக்கு முன்னாடி வில்லியம் ஜோன்ஸ்னு ஒருத்தன் தான் அதை ட்ரை பண்ணியிருக்கான். இவர் என்ன ட்ரை பண்ணார், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் வச்சுருந்தாங்களோ அவங்கள ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணிப்பார். அதில் அவர் கொஞ்சோண்டு பணத்தை போடுவார். ஒரு share ஃபஸ்ட்டு 5% இன்ட்ரெஸ்ட்டை ஃப்ரீயாக கொடுத்துருவார். அதுக்கு மீறி வர காசில் மேலே வரதுல தான் ஒரு ஷேரை வாங்கிப்பார். இதுலேயும் கொஞ்சம் பணத்தை போட்டு பார்ட்னர்ஷிப்லேயும் அவரும் இருப்பார். அதில் இது மாதிரி ஒரு 5-6 பார்ட்னர்ஷிப்பை வச்சு அவர் பிஸ்னஸை கரெக்டான சமயத்தில் ஆரம்பித்தார். அது முக்கியம் இல்லை, அவர் அமைச்ச வேலையும் பாருங்கள் கரெக்டான டைம். அமெரிக்காவில் கிரேட் டிப்ரெஷன் வந்து ஒரு 25 வருஷம் ஆகி திரும்பி ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் போகலாம் அப்படின்னு மக்கள் நினைக்கிற டைமில் அவன் கரெக்டாக உள்ளே வரான். அவர் உள்ளே வரச்ச 3 times earnings, 2 times earnings. இப்போல்லாம் நம்மளாம் 25 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் நீங்கள் வாங்கலாமான்னு என்ன கேட்குறீங்கல்ல, அப்போது 3 மடங்கு ஏர்னிங்ஸ், 2 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்னு இருந்தது. அந்த சமயத்தில் அவரால் நிறைய ஸ்டாக் வாங்க முடிஞ்சது. One of the reasons why இது 3 டைம்ஸ் 2 டைம்ஸ் இருந்ததுன்னா, கரன்சியை கோல்டுக்கு எகென்ஸ்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் நோட் அடிக்கிறது கேர்ஃபுல்லாக பார்த்து நோட் அடிச்சுட்டு இருந்தாங்க. பஃபெட் பீக்காக வந்து ஆல்மோஸ்ட் 48 வயசு ஆகிற சமயத்தில் அவரோட பீக் பவர்ஸில் கரெக்டாக நிக்சன் அந்த பெக்கை கட் பண்ணி இஷ்டத்துக்கு டாலர் அடிக்கலாம் அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி அந்த சமயத்துக்குள்ள அவருக்கு சார்லி மங்கரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சி அவரோட ஸ்ட்ராட்டஜியை அவர் மாற்றிட்டார். இது மாதிரி பல விதமான கரெக்டான விஷயங்களை பஃபெட் ஒரு ஒரு வாட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் என்னதான் பஃபெட் மாதிரி படித்து தலையால் குடிச்சு இன்டெலிஜென்ஸ் இன்வெஸ்டரை 100 வாட்டி படித்தாலும் எனக்கு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ்க்கெலாம் ஸ்டாக் கிடைக்காது. எனக்கு லெஸ் தென் 7 டைம்ஸ் ஸ்டாக்கே 1 2 தான் கிடைக்கும். அதை வாங்குறச்சையே நம்மளுக்கு அடியில் தொட நடுங்கும். ஏன் தொட நடுங்கும்? மற்றதெல்லாம் 25 இருக்கே, இதில் 7 8ன்னு வாங்கிட்டோம்னா அது அப்புறம் நாளைக்கு ஏறலைன்னா என்ன ஆகும், பஃபெட்டாக வந்து சோறு போடுவான்னு தோணும். அந்த பயத்தெல்லாம் கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் முக்கால்வாசி பேர். அதனால் மார்க்கெட்டில் ஸ்டாக் அதிபாதாளம் வரைச்ச வாங்காமல் விட்டுருவீங்க. அந்த மனுஷன் தைரியமாக வாங்கினே இருந்தான். பெர்க்ஷயர் ஹேத்வேங்கிறது ஒரு சிக் கம்பெனி, தெரியாமல் வாங்கிட்டான். பைபேக்கில் கொடுக்கறதுக்காக தான் வாங்கினான். பைபேக்கில் அந்த ஓனர் கம்மி ரேட்டு கொடுத்ததுனால கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி அந்த மில் கம்பெனியை இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக மாற்றி கிரஹாமோட பார்த்த ஈகோவை வாங்கிட்டான். இதெல்லாம் இந்த காலத்தில் நானாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜீனியஸாக இருந்தாலும் இதெல்லாம் பண்ண முடியாது. அதனால் நம்ம பஃபெட் மாதிரி யாரும்னு அவனை பார்த்து காப்பி அடிக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ண முடியும்னா அவன் ஃப்ரேம் ஒர்க் எடுத்துக்கலாம், அவனோட ஜென்ரல் தியரி எடுத்துக்கலாம், அவன் எப்படி ஐடியா பண்ணாங்கிறத எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பஃபெட்டை இன்னொரு பெரிய ஸ்கில் இருந்தது, அது நம்மளோட முக்கால்வாசி பேர் இல்லை. பஃபெட்டோட 99% வெல்த்து அவன் 60 வயசுக்கு அப்புறம் சம்பாதிச்சது. 60 வயசுல மட்டும் $1 பில்லியன் இருந்தால் முக்கால்வாசி பேர் வேலையை செய்ய மாட்டோம், வீட்டில் போய் படுத்து தூங்குவோம். 60 வயசுலேருந்து 33 வருஷம் கவுண்டிங். அதனால் பஃபெட்டும் ஒரு product of an ovarian lottery at a particular time and place. நீங்கள் வந்து ஃப்ரேம் ஒர்க்கை காப்பி அடிக்கலாம், ஐடியாவை காப்பி அடிக்கலாம். அதையே காப்பி அடிக்க பார்த்தீங்கன்னா 1953 போய் 3 டைம்ஸ் 2 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்க்கெல்லாம் கம்பெனியே வாங்க முடியாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.